வணக்கம் நண்பர்களே. கும்ப ராசி, கும்ப ராசிக்கான குரு பயிற்சி பலன் தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். அதாவது இந்த வருஷம் வரக்கூடிய குரு பயிற்சி இந்த கும்ப ராசி நண்பர்களுக்கு நல்லதை செய்யுமா, கெட்டதை செய்யுமா, நல்லது நடக்குமா, கெட்டது நடக்குமா அப்படிங்கிறத டீட்டெயிலாக விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட ஆன்மீக பலன்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான வழியையும் தீர்வையும் சொல்லக்கூடிய சேனல் தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் நேயர்கள் நண்பர்கள் தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்க. உங்கள் ஆதரவு நம்ம சேனலுக்கு கொடுங்க. முக்கியமாக Subscribe பண்ணுங்கள். புதுசாக வந்த நேயர்கள் Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துட்டு வாங்க. நேயர்களே, நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். வாங்க நேயர்களே, வீடியோக்குள்ள போகலாம். அதாவது கும்ப ராசி, கும்ப ராசி யாரோட ராசி? இலங்கை வரை சென்று தனது படைகளை நிறுவி கொடிகட்டி ஆண்ட மாமன்னர் ராஜராஜ சோழனோட ராசி தான் இந்த கும்ப ராசி. அப்பேற்பட்ட கும்ப ராசிக்கு இந்த வருஷம் வரக்கூடிய குரு பயிற்சி நல்லது செய்யுமா, கெட்டது செய்யுமா அப்படின்னா, முதல் விஷயமா கடந்த ஐந்து வருஷமா ஏழரை சனியில படாத பாடு, அதாவது இந்த பிரச்சனைன்னு கிடையாது, ஏண்டா வாழ்கிறோம், என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு இந்த நிமிஷம் வரைக்கும் புலம்பிக்கிட்டு திக்கு எது திசை எதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கும்பராசி நண்பர்கள் நேருக்கெல்லாம் வரக்கூடிய குரு பயிற்சி ஒரு ஆறுதலாகவும் ஒரு மருந்தாகவும் உங்கள் வாழ்க்கைக்கு, அதாவது இருட்டில் இருக்கிற உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு ஒளியாகவும் வழியாகவும் அமைய போகிறது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. நம்புகள் நேர்களே, இதை மற்ற ஜோதிடர்கள் மாதிரி நம்ம பேருக்கு சொல்கிற ஆள் கிடையாது, உங்களுக்கு தெரியும். இது நெத்தியடி ஜோதிடம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். அதாவது உள்ளது உள்ளபடி இதுதான் நடந்திருக்கும், இது நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஆள் நம்ம கிடையாது. இதுதான் கண்டிப்பாக நடந்திருக்கும், இதுதான் நடந்துகிட்டு இருக்கும், இதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் நம்ம நெத்தியடி ஜோதிடம், சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் இந்த பலவித சிரமங்களையும் கஷ்டங்களையும் கடந்த அஞ்சு வருஷமா ஏழரை சனியால் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய குருப்பயிற்சி ஒரு பெரிய மருந்தா தீர்வா அமைய போகிறது உண்மை. அதாவது அஞ்சாம் இடத்துக்கு குரு வர்றாரு. கடந்த ஒரு வருஷமா நாலாம் இடத்துல அமர்ந்து பெரிய நல்லதையும் செய்யாம பெரிய கெட்டதையும் செய்யாம சுமாரான பலன்களை வழங்கிக்கிட்டு இருந்த குரு பகவான் அதிர்ஷ்டஸ்தானத்துக்கு புத்திரஸ்தானத்துக்கு கும்பராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு வர்றாரு. அஞ்சுல குரு வந்தா மிஞ்சி பலன் தருவார் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதாவது ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்க ராசியை பார்க்க போறாரு. அதாவது ஒரு சேஃப் கார்டு மாதிரி உங்க ராசியை பாதுகாக்க போறாரு. அதாவது ஏழரை சனியோட தாக்கத்தையும் வீரியத்தையும் குறைக்க போறாரு குரு பகவான். ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் தன்னோட ஒன்பதாவது பார்வையால உங்க ராசியை பார்த்து ஒரு சேஃப் கார்டு மாதிரி உங்களுடைய காக்க போறாரு.
அஞ்சாம் இடத்துக்கு குரு வந்தால் என்ன சார் பலன், என்ன சார் நல்லது நடக்கும், அப்படி எங்கள் வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, இவர் மட்டும் வந்து என்ன பண்ணிட போறார் அப்படின்னா, இல்லை நேர்களே, குரு பார்க்க கோடி நன்மை. முதல் அஞ்சாம் இடத்துக்கு குரு வரதே பெரிய சிறப்பு. அதுக்கு அடுத்த விஷயமா ரொம்ப நீண்ட நாட்களுக்கு, அதாவது நீண்ட வருடங்களுக்கு பிறகு உங்கள் ராசியை குரு பார்க்க போகிறார். அதாவது கடந்த அஞ்சு வருஷமா தேஞ்சு ஓஞ்சி காஞ்சு போயிருந்த கும்பராசி நேயர்கள்லாம் இப்போ இந்த காஞ்சு போன இலை எப்படி துளிர் விடுமோ அப்படி துளிர் விட போகிறாங்க. அதாவது பசுமை, அதாவது பசுமைனா என்னன்னே தெரியாமல் இருந்த கும்பராசினியர்கள்லாம் பசுமை தெரிய போகுது. ஒரு வழியும் ஒரு ஒளியும் கிடைக்க போகுது அவங்க வாழ்க்கையில். அதாவது பிரச்சனைகள் குறையும். இந்த குரு வந்து கடந்த அஞ்சு வருஷமாக நீங்கள் பட்டுக்கிட்டு இருக்கிற பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வையும் ஒரு வழியையும் கண்டிப்பாக கொடுப்பார். பிரச்சனை குறைஞ்சிட்டாலே நம்ம நல்லா இருப்போம் தான் அர்த்தம். அதுலேயும் குறிப்பாக ஐந்தாம் இடம்ங்கிற அதிர்ஷ்டஸ்தானம். அதனால் இந்த ஏழரை சனியில் அதிர்ஷ்டம்னா என்ன அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் நீங்கள் இருப்பீங்க. அந்த அதிர்ஷ்டத்தை வாரி வழங்குவார். புத்திரஸ்தானத்துக்கு வர்றதுனால குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற கும்பராசினியர்களுக்கு குழந்தையை கொடுப்பார். அதே மாதிரி இந்த ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் திருமண வாய்ப்பை கொடுப்பார். திருமணம் ஆகாமல் இருக்கிற கும்பராசி நேயர்களுக்கு இந்த வருஷம் கல்யாணம் ஆகிடும். குழந்தை இல்லாமல் இருக்கிற கும்பராசி நேயர்களுக்கு குழந்தை பிறக்கும். அதாவது நீண்ட வருடங்களுக்கு பிறகு இந்த கும்பராசி நண்பர்கள் வீட்டில் கெட்டி மேல சத்தம், சுப காரியம், நல்ல விஷயங்கள், முக்கியமாக சந்தோஷமான விஷயம் நடக்கும். அதாவது அஞ்சு வருஷம் கழிச்சு சிரிக்க போறாங்க கும்பராசி நேயர்கள். இதுதான் உண்மை. ஏன்னா எது எதனால இவ்வளோ விரிவாக சொல்றேன் அப்படின்னா, கும்பராசி நேயர்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்னு. கடந்த அஞ்சு வருஷமா படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பலவிதமான சிரமங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த வரக்கூடிய குரு பயிற்சி ஒரு தீர்வை கொடுக்கும். இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது இந்த கும்பராசி நண்பர்களை கேட்டால் தான் தெரியும். ஏன்டா வாழ்கிறோம், என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு அழுது புலம்பிகிட்டு இருக்கிறவங்களாம் இந்த கும்பராசி நண்பர்கள் தான். இது அத்தனையும் மாறப்போகுது. கடந்த அஞ்சு வருஷமா நீங்கள் யாரை நம்பியிருந்தீங்களோ அவங்க தான் உங்கள் முதுகில் குத்திருப்பாங்க. நீங்கள் யாரை நல்லவங்கன்னு நினச்சிருந்தீங்களோ அவங்க தான் கெட்டவங்களா இருப்பாங்க. நீங்கள் யாரை கெட்டவங்கன்னு நினச்சிங்களோ அவங்க தான் உங்களுக்கு நல்லதை செஞ்சுருப்பாங்க. இது அத்தனையும் அடிப்பட்டு அடிப்பட்டு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாரு சனி பகவான். இது அத்தனைக்கும் வரக்கூடிய குரு பயிற்சியில உங்களுக்கு பதில் கிடைக்கும். அதாவது வாழ்க்கைன்னா என்னன்னு இப்போ உங்களுக்கு சனி பகவான் கற்றுக் கொடுத்துருப்பாரு. ஒரு புதிய பாதையில ஒரு புதிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் வரக்கூடிய குரு பயிற்சி நிச்சயமாக நண்பர்களே எழுதி வேணாலும் வச்சுக்கோங்க, சரிங்களா? இன்னைக்கு சொல்றேன், வரக்கூடிய குரு பயிற்சி கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கிறது நூற்றுக்கு நூத்தி ஒரு சதவீதம் உறுதி, உறுதி, உறுதி. கும்பராசிக்காரங்களுக்கு நீண்ட வருடங்களுக்கு பிறகு ஒரு பொற்காலம், ஒரு நல்ல நேரம் வரக்கூடிய குரு பயிற்சி. அதுக்குண்டான அறிகுறிகள், அதற்குண்டான பலன்கள் இப்பவே ஒன்று ரெண்டு நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. வரக்கூடிய மே மாதம் குரு பயிற்சி ஒரு மாதத்துக்கு முன்னாடியே குரு பலனை கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. அதனால நண்பர்களே, நேயர்களே, கும்பராசி நேயர்களே, கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில திருப்பு முனையும் ஏற்றமும் மாற்றமும் இந்த வருஷம் நிச்சயம் நடக்கும். நேயர்களே, நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் என்னோட நண்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஒரு ஜாதகம் பார்க்குறதுக்கு இரநூறுவா ஃபீஸு. நீங்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் என்னோடய வாட்ஸ்அப்புக்கு ஜாதகம் அனுப்பிச்சிங்கன்னா ஜாதகத்தை கணிச்சு ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் துல்லியமாகவும் மிகச்சரியாகவும் சொல்லப்படும். நேயர்களே, நன்றி, வணக்கம்.